கடந்த சில நாட்களாக நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம், எந்தெந்த மாவட்டத்தில் மழை வந்தது, எந்தெந்த மாவட்டத்தில் சரியாக மழை பெய்யலை அப்படின்னு சொல்லிட்டு. அதில் குறிப்பாக நமக்கு மழை பெய்த மாவட்டங்கள் அப்படின்னா தென் மாவட்டத்தில் சில இடங்களில் மட்டும் மழை கிடைத்தது, ஒரு சில இடங்களில் மழை இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டத்தில் சில இடங்களில் மிதமானது முதல் கனமழை வரைக்கும் பதிவானதெல்லாம் பார்த்தோம். இனி வரப்போகிற நாட்களில் நமக்கு மழை பொழிவுகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற தகவலையும் மிக தெளிவாகவும் விரிவாகவும் நம்ம பார்த்துடலாம். நீங்கள் லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன்னா பலரும் வந்து தொடர்ந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, ப்ரோ தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து எங்களுக்கு வந்து மழை கிடைக்குமா, எல்லா மாவட்டத்திற்கும் எங்களுக்கு வந்து மழை வரணும், ஏற்கனவே டெல்டா மாவட்டத்தில் இன்னமும் எங்களுக்கு வந்து சரிவர மழை கிடைக்கல, போதுமான அளவுக்கு எங்களுக்கு வந்து மழை வந்து பத்தவில்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க. இந்த மழை பொழிவுகள் அடுத்து வரப்போகிற நாட்களிலாவது எங்களுக்கு தீவிரம் அடையுமா அப்படின்னு சொல்லியும் பலரும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவாங்க. எந்த நாட்கள் எந்த தேதிகள் அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த தென் மாவட்டத்தில் எது வரைக்கும் இந்த மழை விட்டு விட்டு பதிவாகும் அப்படின்னா இந்த பொங்கல் நாட்கள் வரைக்குமே விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவு ஆங்காங்கே நமக்கு வந்து பதிவாகும். ஒரே நேரத்தில் எல்லா பகுதிகளுக்கும் தென் மாவட்டத்தில் மழை வர வாய்ப்பு கிடையாது. இன்றைக்கு ஒரு சில மாவட்டங்கள், நாளை ஒரு சில மாவட்டங்கள் என பகுதியான மழை பொழிவுகள் மிதமான மழையாக வரக்கூடிய நாட்கள் இருக்கும். இனி வரும் நாட்களில் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு அல்லது வந்து அதி கனமழை, அதீத கனமழைங்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் தென் மாவட்டத்தில் கிடையாது. ஏற்கனவே இப்போ நமக்கு கடந்த நாட்களில் திருநெல்வேலி மாவட்டத்தில் பதினாறு சென்டிமீட்டர், இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் பதிவானதை பார்த்தோம். அடுத்து வரும் நாட்களில் படிப்படியாக இந்த தீவிரத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஏன்னா இப்போ நமக்கு வந்து மிக கனமழை முதல் அதி கனமழை எல்லாமே நமக்கு பதிவாகிட்டே வருது. வரக்கூடிய நாட்களில் அந்த மிதமானது முதல் கனமழைங்கிறது மட்டும் அந்த கடலோர பகுதிகள், திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி போன்ற கடல் ஒட்டிய பகுதிகளில் பரவலாக அந்த மிதமான மழை பொழிவு அதிகரிக்கும். மற்றபடி மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது லேசானது முதல் மிதமான மழை மட்டும் சில நேரங்களில் வரக்கூடிய நாட்களில் எதிர்பார்க்கலாம். அப்போ நமக்கு மிக தீவிரமான மழை பொழிவுங்கிறது தென் மாவட்டத்தில் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறத பார்க்கிறோம். ஏன்னா இப்போ இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டருங்கிறது தினமும் நமக்கு வந்து பதிவாகிறது கிடையாது. தொடர்ந்து நம்ம கடந்த நாட்களில் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழை பார்த்தோம். இப்போ மறுபடியும் நமக்கு மழையினுடைய தீவிரம் குறைஞ்சிருக்கு. பரவலாக அந்த மிதமானதுலேருந்து கனமழையினுடைய தாக்கம் பார்த்துட்டு இருக்கிறோம். தென் மாவட்டத்தில் சில பகுதிகளில் மட்டும் பகுதியான மழை பொழிவுகளாக பதிவாகி கொண்டிருக்கு. வரக்கூடிய நாட்களிலும் விட்டு விட்டு தென் மாவட்ட பகுதிகளுக்கு தொடர்ந்து மழை பொழிவு உறுதியாக இருக்கும். அதில் மாற்றம் இல்லை. மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு வரும் நாட்களிலும் அவ்வப்போது மிதமான மழைங்கிறது நிச்சயமாக பதிவாகும். கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு கனமழை வரை எதிர்பார்ப்புகள் இருக்கு. இப்போ டெல்டா மாவட்டங்கள் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
ஒரு மிக தீவிர மழை பொழிவுகள் டெல்டாவில் வர வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தற்போதைய நிலவரப்படி நமக்கு நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் முழுவதுமாகவே, அதாவது டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாகவே பெரும்பாலான இடங்கள்ல மிதமான மழைங்கிறது நமக்கு கண்டிப்பா பெய்யும். இந்த லேசான மழை, மிதமான மழைங்கிறது பல இடங்கள்ல நமக்கு வந்து வரக்கூடிய நாட்களிலும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. அந்த கனமழை அப்படிங்கிறது மட்டும் கடல் ஒட்டிய பகுதிகளில் சில இடங்கள்ல எதிர்பார்க்கலாம். மற்றபடி பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு தமிழக டெல்டா மற்றும் தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். மற்றபடி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்கள் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். ஏதேனும் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் கடலோர பகுதிகள், கடல் ஒட்டிய இடங்கள்ல எதிர்பார்க்க முடியும். தற்போதைய வானிலை நிலவரப்படி இதுதான் நம்ம தமிழ்நாட்டில் நிலவி கொண்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த மழை தீவிரம் எங்கெல்லாம் நமக்கு பதிவாகுங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பேசலாம். ஏன்னா சென்னை பகுதிகளுக்கு மறுபடியும் ஏதாவது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நோக்கி வருமா, சென்னைக்கு மறுபடியும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுமான்னு கேட்டிருக்கீங்க. தற்போது வரைக்கும் கண்டிப்பாக கிடையாது. சென்னை பொறுத்தவரை பயப்பட தேவையில்லை. எந்த மழை பொழிவும் சென்னை பொறுத்தவரை தற்போதைக்கு தாக்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நமக்கு தென் மாவட்டத்தில் மட்டும் அடுத்து வரக்கூடிய ஒரு ஐந்து முதல் ஆறு நாட்களுக்கு விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை, லேசான மழை, கடலோர பகுதிகளில் சற்று கனமழைங்கிறது தென் மாவட்டத்தில் மட்டும் அந்த மழை பொழிவுங்கிறது எதிர்பார்க்க முடியும். மற்றபடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் அந்த வானம் மேகமூட்டமாக இருக்கிறது நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் வரக்கூடிய நாட்களில் எந்த தேதிகளில் உங்களுக்கு மழை வருங்கிற தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். நிறைய பேர் புதிதாக வந்து இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் நிறைய பேர் வந்து இப்போ தான் ப்ரோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுடைய லைவாகவே நாங்கள் பார்க்குறோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக உள் மாவட்ட பகுதிகள், ஏன்னா எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப மழை ரொம்ப குறைவாக தான் இருந்திருக்கு, எங்களுக்கு பெரிதளவில் மழை வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உள் மாவட்டத்தில் அந்த பனிப்பொழிவு அப்படிங்கிறது தான் தொடரும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலும் அந்த பனிப்பொழிவினுடைய தாக்கம் தான் நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்குமே தவிர மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புகள் கிடையாது. பகல் நேரங்களில் வெயில் கண்டிப்பாக வரும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, அதைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பகல் நேரங்களில் வெயில் வரும். அதைத் தொடர்ந்து இரவு, நள்ளிரவு நேரங்களில் அந்த பனிப்பொழிவு கணிசமாக அதிகரிக்க ஆரம்பித்து அதிகாலை இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை மிக கடுமையான பனிப்பொழிவுகள் உள் மாவட்டத்தில் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. வரும் நாட்களில் மேலும் பனிப்பொழிவு தீவிரமடையும் அப்படிங்கிற தகவலை உள் மாவட்டத்துக்கு நம்ம சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பற்றி கேட்டிருந்தீங்க. அதுக்கு முன்பதாக அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து உருவாகுது. இதனால ஏதாவது தமிழ்நாட்டிற்கு வந்து பெரிய பாதிப்புகளோ இல்லை ஆபத்துகளோ வந்துருமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாத கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா வரக்கூடிய நாட்கள்ல மழை பொழிவு எப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அரபிக்கடல்ல உருவாகக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்துல காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும். அதனைத் தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசை, இது நகரக்கூடிய திசை பொறுத்த வரைக்கும் மேற்கு வடமேற்காவே இருக்கும் அப்படிங்கிறதுனால தமிழ்நாட்டிற்கோ இல்லை கேரளாவிற்கோ எந்த ஒரு பாதிப்பும் அல்லது ஆபத்தையும் இது வந்து கொடுக்க போறது கிடையாது. மிதமான மழை, ஓரிடங்களில் கனமழை மட்டுமே அதிகபட்சமாக எதிர்பார்க்கலாம். அரபிக்கடல்ல உருவாகிற தாழ்வு பகுதினாலேயோ அந்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெறுகிறதுனாலேயோ தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு பாதிப்பும் அல்லது ஒரு ஆபத்தும் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம உங்களுக்கு மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். தினமும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அரபிக்கடல்ல ஒரு தாழ்வு பகுதி உருவாகுது, இது கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து மிக கடுமையான ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்திடுமா, வரலாறு காணாத மழைப்பொழிவு மறுபடியும் தென் மாவட்டத்துல வரப்போதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அது அரபிக்கடல் பகுதிகளில் உருவானாலும் நகரக்கூடிய திசை நமக்கு ரொம்ப முக்கியம். தொடர்ந்து நம்ம வடகிழக்கு பருவமழையில் இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால அரபிக்கடல்ல உருவான தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர தொடங்கிரும். அதனால நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த மாவட்டத்திற்கும் அதிக பாதிப்புகள் ஏற்படுற அளவுக்கு மழை கிடையாது. மிதமானதுலேருந்து கனமழைங்கிறத மட்டும் எதிர்பாருங்க. கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த சுற்று மழை பத்தி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அப்போதான் உங்களுக்கு அடுத்த மழை பத்தின தகவல் உங்களுக்கு கிடைக்கும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் மிதமானது முதல் கனமழையும், தேனி மற்றும் தென்காசியில மழை பகுதியாக இருக்கும். மாவட்டம் முழுவதும் மழை இல்லாம சில இடங்கள்ல மிதமான மழை பொழிவு, அந்த மலைப்பகுதிகளில் சற்று கனமழை அப்படிங்கிறதும் நம்ம எதிர்பார்க்க முடியும். இப்போ எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை வருங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு உங்க மாவட்டத்துல மழை வருமா வராதா அப்படிங்கிறத பார்த்து நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தென் மாவட்ட மக்கள் இன்னும் ஒரு ஏழு நாட்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அவ்வப்போது நமக்கு மழை வந்துட்டு போகும் தென் மாவட்ட பகுதிகளுக்கு. மற்ற மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு வானம் மேகமூட்டமும் ஏதேனும் ஒரு சில இடங்களில் லேசான மழை மட்டுமே பதிவாகும் நண்பர்களே. தொடர்ந்து நீங்க லைக் பண்ணாதவங்களும் வேகமா லைக் பண்ணுங்க. ஏன்னா ஒரு சிலர் மட்டும்தான் நீங்க லைக் பண்ணிட்டு வரீங்க, நிறைய பேர் லைக் பண்ணாம இருக்கீங்க. எல்லாருமே நீங்க லைக் பண்ணணும். கண்டிப்பா நம்ம தமிழ்நாடு முழுவதும் எப்பொழுது மழை வரும் அப்படிங்கிற தகவலையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். எந்தெந்த தேதிகள்ல எந்தெந்த நாட்கள்ல உங்க மாவட்டத்துல மழை வருங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அதை தொடர்ந்து இந்த தாழ்வு பகுதிகள் பொறுத்த வரைக்கும் அரபிக்கடல்ல நமக்கு உருவாகி இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு வங்கக்கடல் பகுதிகளில் தாழ்வு பகுதி ஏதாவது உருவாக வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காங்க. நிச்சயமா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆனா தற்போதைய நிலவரப்படி நமக்கு தமிழ்நாட்டுல ஒரு தீவிரமான அதி கனமழையோ அதீத கனமழை வெள்ளப்பெருக்குங்கிறது கிடையாது. சற்று மழை ஓய்வு கொடுக்கிறது போல இருந்தாலும் மறுபடியும் அந்த மழை பொழிவு ஜனவரி நான்காம் தேதியிலிருந்து ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிகளுக்குள்ளாக மீண்டுமாக அடுத்த சுற்று மழை பொழிவு கணிசமாக தமிழ்நாட்டில் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை நண்பர்களே.